கண்ணாடிபுரம்.
ஆமாம் அரசே, அதோ கண்ணாடிபுரம் வந்து விட்டது. சீக்கிரம் அரசே, அந்த கண்ணாடிபுரத்துக்குள்ள இருக்கிற கனவு உலகத்துல தான் அந்த பத்திரகாளி குடும்பம் இருக்காவ. சீக்கிரமா அந்த கனவுக்குள்ள போய் இந்த குடும்பத்தை அழிச்சிருங்க.
பாஸ், ஒரு வழியா அந்த எலும்பு கூடு கரெக்டான இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டான் பாஸ்.
சபாஷ்ல, இனிமேதான் ஆட்டமே ஆரம்பிக்க போகுது.
1 2 3 4 5, மொத்தம் 5 கனவுகள் இருக்குதா? ஒவ்வொருத்தரோட கனவுக்குள்ளேயும் போய் இந்த எலும்புக்கூடு அரசர்னா யாருன்னு காட்டுறேன்.
ரோகோமா கோக்கிய கிங்கித்தம்.
ஐயய்யய்யய்யய்ய, இது வேற டொக்கோமா டொக்கோமான்னு சத்தம் போட்டுட்டு இருக்கே.
எட்டி வள்ளி, சீக்கிரமா அந்த தொட்டில எடுத்து கொடுடி, நானும் என் கனவு விளையாட்டை முடிச்சிடுறேன்.
என்னது தொட்டிலா? ஏய், அங்க பாரு, அந்த தொட்டில எம்புட்டு தூரத்துல இருக்குது. அம்புட்டு தூரத்துல இருக்கிற அந்த தொட்டில இந்த ஸ்குவிட் பொம்மை கிட்ட மாட்டாம எப்படி நான் தூக்கிட்டு வர்றது?
எட்டி வள்ளி, ப்ளீஸ் டி, அந்த தொட்டில மட்டும் எடுத்துட்டு வந்தீங்கன்னா நான் கனவு விளையாட்டுல ஜெயிச்சிருவேன் டி.
ஏய், நான் என் கனவு விளையாட்டுல நான் ஜெயிச்சிட்டேன். உன் விளையாட்டுல நீ ஜெயிக்கணும்னா நீயே தவுந்து தவுந்து போய் அந்த தொட்டில எடுத்துட்டு வா போ.
எட்டி வள்ளி, யாபட்டி இப்படி பேசுற? நாம ரெண்டு பேரும் ஒரே கனவுக்குள்ள தானே இருக்கோம். நான் ஜெயிச்சாதாபடி நீயும் வெளியே போவா.
நான் வெளியே போகலனாலும் பரவாயில்ல, இங்கேயே பாய் போட்டு படுத்து தூங்க போறேன். தள்ளிப்படு. தூக்கத்துல வேற காலை கீது கோட்டை தாண்டி வச்சுட்டேன்னா பிறகு ஸ்குவிட் பொம்மை கீது என்ன சுற்ற போகுது. எதுக்கும் தள்ளியே வைப்போம், தூங்குவோம். கனவுலயே தூங்குறது நான் தான் இருப்பேன், வள்ளியா கொக்கா. ஐயய்யய்யய்யய்யா, யாய் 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 யாய், ஏண்டி உஹஹா உஹஹான்னு கொடூரமா கன்றாவியா சிரிக்கா?
எட்டி வள்ளி, என்னடி சொல்றா? நான் சிரிக்கலையே.
யாய், இந்த கனவு விளையாட்டுலயே நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கோம். நீ சிரிக்கிறன்னா பிறகு யாரடி சிரிச்சிருப்பா?
எட்டி வள்ளி, அங்க பாத்தியா? ஸ்குவிட் கேம் கனவுக்குள்ள ஜாம்பி வந்துட்டுடி.
ஏய், அது ஜாம்பி இல்லட்டி, அத பார்த்தா எலும்புக்கூடு அரசர் மாதிரி இருக்கு.
அச்சோ, என்னது, எலும்பு கூட அரசரா?
ஏய், அந்த தொட்டில எலும்பு கூடோட கால்ல மாட்டிக்கிட்டு நம்மளை நோக்கி தாண்டி வந்துட்டு இருக்குது. அப்படின்னா எலும்பு கூடும் ஸ்குவிட் பொம்மையும் மோத போறாவ டோய்.
Red light. Red light, red light, red light. Player 3 eliminated.
எலும்புக்கூடு அரசர் வந்திருக்க, ரெட் லைட் ரெட் லைட்னு கத்திட்டு இருக்கா.
Fire, fire, fire.
எலும்புக்கூடு அரசரான என்ன யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. I am immortal.
Rokoma chokiya tinggi tam.
இவ வேற திங்கித்தாம் தொங்கித்தாம்னுட்டு அழிஞ்சு போ.
ரொம்ப ரொம்ப thanks எலும்புக்கூடு அரசரே. இந்த தொட்டில நாங்க எப்படி தூக்கிட்டு வர்றதுன்னு பயங்கர கொலப்பரேஷன்ல இருந்தோம். நல்ல வேளை இந்த தொட்டில பத்திரமா எடுத்துட்டு வந்துட்டிய. இந்த தொட்டில அவளை படுக்க வச்சு தூங்க வச்சோன்னா போட்டி முடிஞ்சு போயிரும். என்ன டீ, தூங்குறதுக்கு ரெடியா?
ஆ, ரெடியோ ரெடிடி.
அடுத்தது நீ.
அச்சச்சோ! அச்சோ! நான் எங்க இருக்கேன்? அச்சச்சோ, என்னை யாரோ கடத்திட்டாவ, என்னை யாரோ கடத்திட்டாவ. ஏய் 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 ஏய், என்னையும் தாண்டி கடத்திட்டாவ, அமைதியா இரு. ஏங்க, இது என்ன இடம்? என்ன எங்கங்க கூட்டு வந்திருக்கீங்க?
இதுதான் கனவு உலகம். கனவு விளையாட்டுல இருந்த உங்களோட கனவுல இருந்து நான் என்னோட ஆன்ம கனவுக்குள்ள கூட்டு வந்திருக்கேன்.
ஆமா, எங்களை எங்க கனவுல இருந்து கூட்டு வந்து உங்க கனவுல வச்சு என்ன செய்ய போறீங்க?
அதுவா, முட்டை போண்டாவும் பால் பாயாசமும் கொடுக்க கூட்டு வந்திருக்கேன்.
என்னது, முட்டை போட்டாவா? ஏங்க, அப்படியே தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் கொடுங்க.
ஏய், என்ன பார்த்தா என்ன காமெடி பீஸா தெரியுதா? நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருங்க. நான் போய் கனவு உலகத்துல இருக்கிற உங்களோட மத்த குடும்பத்து ஆட்களையும் பிடிச்சு கூட்டு வந்து எல்லாரையும் ஒட்டுக்கா அழிச்சிடுறேன்.
யா யா எலும்புக்கூடு அரசரே, சீக்கிரமா அந்த டுண்டு நண்டி கனவுக்குள்ள போங்க, சீக்கிரம்.
ஆமா ஆமா, சீக்கிரமா அந்த டுண்டு நண்டி கனவுக்குள்ள போங்க.
அடுத்த கனவு.
இம்புட்டு வேகமா காலிங் பெல் அடிக்க ஒருத்தராச்சும் போய் என்னன்னு பார்க்காவளா? எல்லாத்துக்கும் நாம தான் போக வேண்டி கிடக்கு. அம்மா மருமவளே, நீ போய் கதவை திறக்காதம்மா, நீ இங்கேயே இரு.
யாத்தே, என்ன ஆச்சு?
அம்மாடி.
ஏய், அங்கேயே நில்லு. நாங்க இருக்கிற வரைக்கும் எங்க மருமவளை உன்னால ஒண்ணு செய்ய முடியாது. ஆமா, ஆமா. அரசே, இந்தாங்க, இவள புடிங்க. சீக்கிரம் அரசே, இவள புடிச்சு கொண்டு போங்க.
எங்க அத்தை என்னை எம்புட்டு தான் ஏசுனாலும் என்னை எம்புட்டு தான் திட்டுனாலும் எனக்கு ஒரு பிரச்சனைனா முன்ன வந்து நிப்பாவ. அதுதான் எங்க உண்மையான அத்தை.
அப்படின்னா இதுல 3 ஒரிஜினல் அத்தை, இதுல ஒரு டூப்ளிகேட் அத்தை. அப்படின்னா யோகா அத்தை நீ தான் அந்த டூப்ளிகேட்டா? டூப்ளிகேட் அத்தைய கண்டுபிடிச்சிட்டேன். சீக்கிரமா என்ன அரக்கு மாளிகைக்கு கூட்டு போங்க.
என்ன செய்றீங்க? நான் ஜெயிச்சிட்டேன். கண்ணாடி புறம் அடுத்த ரவுண்டுக்கு கூட்டு போங்க. ஏட்டி வள்ளி, தனியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப போர் அடிக்குதுடி. நம்ம கூட பேசுறதுக்கு யாராச்சும் கம்பெனிக்கு வந்தவனா நல்லா இருக்கும். அம்மாடி, என்ன கடத்திட்டாவோ கடத்திட்டாவோ. ஏமா ஏமா ஏமா, பயப்படாதேம்மா, நாங்க இருக்கோம்.
நாங்க இருக்கோம்.
<laughs> நல்லா பேசிக்கங்க பேசிக்கங்க. நான் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கூட்டு வந்து எல்லாரையும் ஒரே நேரத்துல ஒட்டுக்கா அழிச்சிடுறேன். என்ன?
ஐயா எலும்பு கூட அரசரே, நீங்க தயவு செஞ்சு எங்க அத்தைய முதல்ல கூட்டு வாங்க ஐயா. எங்க அத்தை இல்லாம எனக்கு ரொம்ப ரொம்ப போர் அடிக்குது.
வருவாவ, எல்லாரும் வருவாவ. எல்லாரையும் ஒட்டுக்கா வச்சு ஒரே நேரத்துல அழிச்சிடுறேன். வெயிட் பண்ணுங்க. <laughs> அடுத்த கனவுக்குள்ள போறேன்.
எத்தே என்னை கண்டுபிடிங்கோ, எத்தே என்னை கண்டுபிடிங்கோ. ஏ ஆண்டவா, இதுக்கு மேல என்னால ஓட முடியாதுடா சாமி. ஏ ஆண்டவா, என்ன இம்புட்டு வேகமா காத்து அடிக்கு.
தள்ளிக்கங்க எத்தே, தள்ளிக்கங்க. ஆபத்து ஆபத்து ஆபத்து.
இந்தா புடிச்சிட்டேன். என்னடி காட்டு பூதம் எப்படி மாட்டினா பாத்தியா?
ஆபத்து ஆபத்து ஆபத்து.
ஆபத்தா? என்ன ஆபத்து? ஏ ஆண்டவா, என்னது? ஏ ஆண்டவா, என்ன எங்க கூட்டு வந்திருக்கானுவோ?
எத்தே பயப்படாதீங்க
நாங்க இருக்கோம்.
ஏய், நான் தான் பூதத்தை பிடிச்சு கனவு விளையாட்டுல ஜெயிச்சிட்டேன்ல, பிறகு எதுக்கு என்ன அரக்கு மாளிகைக்கு கூட்டு போகாம இங்க கூட்டு வந்திருக்கானுவா?
ஏத்தே, ஒரு சின்ன பிரச்சனை ஆகி போயிட்டுத்தே. எலும்புக்கூடு அரசரு நம்ம கனவுக்குள்ள பூந்து நம்மளை கடத்தி அவிய கனவுக்குள்ள கூட்டு வந்திருக்காவ.
என்னது, எலும்பு கூட அரசனா? நான் அவனை பார்க்கவே இல்லையே.
வெட்டியா உங்க முன்ன வந்து உஹஹா உஹஹான்னு சிரிச்சா டைம் வேஸ்ட் ஆயிரும்னு எடிட்டர் கட் பண்ணிட்டாவத்தே. நல்ல வேலைத்தே, நாங்க மட்டும்தான் சிக்கன் பிரியாணியா ஆயிருவோமோன்னு பயந்து போனோம் போங்க. நல்ல வேலை கம்பெனிக்கு நீங்க வந்திருக்கீங்க.
எலும்பு கூட அரசே, எலும்பு கூட அரசன்னு சொல்றானுங்களே, அவன் இப்ப எங்க இருக்கா?
இன்னும் ரெண்டு கனவு இருக்குது. மொத்த குடும்பத்தையும் புடிச்சிட்ட, ஆனாலும் ரெண்டு கனவு இருக்குது. இதுகெல்லாம் யாரோட கனவா இருக்கும்? யாரோட கனவு இது?
அடே பெரியப்பா, உனக்கு வக்கராண்டா பெரிய அப்பா.